கடகராசி.
கடகராசிங்கிறது பஞ்சம சனி அப்படிம்பாங்க. இந்த பஞ்சம சனிங்கிறது என்னன்னா, இவங்களுக்கு திருமணம் பண்ணவங்களுக்கு திருமண வாழ்க்கை மேல் நாட்டமே இல்லாத மாதிரி நடப்பாங்க. ரொம்ப போதும் இது அப்படி சொல்லிட்டு ஒரு என்ஆஃப், என் எனக்கு வயசாகுது அப்படிங்கிற எல்லாத்துக்குமே ஒரு என்ஆஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுப்பாங்க பஞ்சம சனிங்கிறது. அப்புறமா ஒரு அன்பை கொடுக்கும்போது கூட அதுக்கு வந்து பெனிஃபிட் எடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒவ்வொரு அன்பையும் கொடுப்பாங்க. ஷேரிங் கொடு கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கும். இறைவன் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மையாக உருவாகும். நான் செய்ததெல்லாம் கரெக்டாக தான் இருக்கா, ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற, அந்த மாதிரி ஒரு ஒரு இடங்கள் உருவாக்குற மாதிரி இருக்கும். தன் அன்பை வந்து வேல்யூபிள் பண்ணாத ஒரு பர்சனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அவங்க வந்து
டிமோட்டிவேட்டட்,
டிமோட்டிவ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க, இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தியாகத்தினுடைய இதனால நிறைய நிறைய தியாகம் பண்ணுவாங்க. அந்த தியாகம் வந்து அவங்களுக்குள்ள பலன் இல்லாம இருக்கும், போட்டியாக மாறிவிடும்.
பலன் இல்லாத. ஓகே மேம்.
போட்டி, இவங்க பண்ற தியாகம் தியாகம் வந்து ஒரு போட்டி, ஒரு இது மாதிரி அந்த தியாகத்துக்கு போட்டியாக மாறிச்சுன்னா அந்த தியாகம் வாழ் அவங்க தியாகம் பண்ணுவாங்க. ஆனா போட்டியுடன் தியாகம் பண்ணுனா அங்க வந்து வலி பலன் இல்லை, அந்த மாதிரி உள்ள தன்மையாக மாறிவிடும்.
அதுல பலன்
அதனால இவங்க வந்து ஒரு அன்பா காட்டுற கூட பளிச்சுன்னு டக்குன்னு காமிக்க மாட்டாங்க. ஓகே, நம்ம காமிச்சா நம்மளை தப்பா நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தையும் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு காமிக்கும் போது அதெல்லாமே அவங்களுக்கு வேஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இந்த கடகராசிக்காரங்க வந்து எதையுமே எந்த உணர்வுகளையும் டக்குன்னு வெளிப்படையா பேசிடணும். எதுனாலும் இது இப்படிதான் இதுதான் அப்படி சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சிகள் வந்து வெளியில காமிச்சாதான் அது அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து உணர்வுகளை காமிக்காமல் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இது பண்ணுவாங்க. ஆமா ஆமா அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. அதனால கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க வந்து எப்பவுமே திங்கிங் வந்து அந்த காலத்துல நான் அப்படி இருந்திருந்தால் இப்படி இருந்திருக்கலாம், அந்த தாட் இப்ப அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டரை வருஷம் பழைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு நான் இப்படி இருந்திருந்தா ஓரளவு நான் மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாட்டோடையே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
பழைய விஷயங்களை யோசிச்சு
அதனால இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
இவங்களுடைய திருமணம் எப்படி மேம்?
இவங்களுடைய திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்க வந்து திருமணம் கிட்ட வந்து ஓடி போற தன்மையெல்லாம் வர்ற மாதிரிலாம் இருக்கும். அதனால இந்த சான்ஸ் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. முயற்சி பண்ணுனா நடக்கும். ஆனா ஜோதிடர்கள் எல்லாரும் சொல்றது உண்மை அப்படி சொல்லிட்டு நம்ம எதுவுமே இருக்கக்கூடாது. இவங்க கடவுளும் கிடையாது. அதனால நம்ம சொல்றது ஓரளவு நகர்த்த முடியும். அதனால இவங்க நடக்கிறது கொஞ்சம் கம்மி தான்னா கூட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே மேம். தொழிலில் எப்படி மேம் இருக்கும் கடகராசி?
தொழில் வந்து இவங்க பயணங்கள் மேற்கொண்டு தொழில் பண்ண மாதிரி இருக்கும்.
ஒரு இடத்துல நிக்க முடியாது. வேலைக்காக அலையிற மாதிரியே இருக்கும். இல்லாட்டா வெளிநாட்டுல டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். டிராவல் இந்த ரெண்டரை வருஷ காலமும் நாய்ப்படாத பாடுமாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து பயணத்திலேயே தான் அவங்க தொழிலை சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இல்லை வேலையை வந்து இல்லை வேலைக்காக போராடுற தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள், வருமானத்தின் அளவு குறையிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் டவுனா இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் மேல் கவனம் செலுத்தாத மாதிரி இருப்பாங்க. கொஞ்சம் வீட்டில் மேல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனா ஒரு தாய்மையுடன் சேர்ந்த ஒரு அன்பு இருப்பதனால் கொஞ்சம் அவங்க தப்பிச்சு வருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நல்லா டிராவல் பண்ணாதான் அவங்க மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் டிராவலிங் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க.
ஓகே மேம். ஆ மொத்தத்தில் கடகராசி வந்து ஓப்பன் மைண்டடாக கொஞ்சம் இருக்கணும், ஓப்பனாக சொல்லணும்.
இது இருக்கணும். நம்ம ஆமா லாக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களால இந்த ரெண்டரை வருஷம் மூவ் பண்ண முடியாது.
ஓகே மேம். ஆரோக்கியத்தை எப்படி மேம் இருக்கும்? இவங்க இதில் வந்து கவனமாக இருக்கணும்.
ஆரோக்கியம் வந்து இவங்க வந்து சாப்பிட்ற உணவில் கவனமா இருக்கும். ஃபுட் பாய்சன் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் எல்லா ஹோட்டலையும் உணவு வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் வகைகளை வந்து அளவோடு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த இது சார்ந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இருதயம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது. அதாவது இவங்க சாப்பிட்ற உணவு இருதயத்தை பார்க்க பா பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதே சமயம் எல்லா உணவையும் நம்ம வந்து உட்கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக ஈஸ்ட் போட்டு வச்சிருக்கிற உணவுகளில், புளித்த உணவுகளில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு முக்கியமாக ஃபுட் பாய்சனும் டிராவலிங்லையும் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.